இது IN4NET-இன் சமூக பார்வை.
சமீபத்துல தெலுங்கானாவில பட்டப்பகல்ல பிரணய் அப்படிங்கிறவர் ஆவண கொலை செய்யப்பட்ட சம்பவம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பீகார்ல வேறு சாதி இளைஞரை காதலிச்சதுக்காக ஒரு பெண்ணை மரத்துல கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. பீகார் மாநிலம் நவடா மாவட்டத்துல ராஜௌலி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்த பெண் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த வேற்று சாதி இளைஞரை காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த விவகாரம் வீட்டுக்கு தெரிய வந்த உடனே அவரை வீட்டுல சிறை பிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி அந்த பெண் வீட்டுல இருந்து தப்பிச்சு போய் தன்னுடைய காதலரை திருமணம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்ச அந்த பெண்ணினுடைய குடும்பத்தார் பெண்ணை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து ராஜௌலி கிராமத்தினுடைய பஞ்சாயத்துக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. நடந்த எல்லா சம்பவத்தையும் அந்த பெண் வீட்டார் சொல்லியிருக்கிறாங்க. ஊர் பெரியவர்கள் அந்த பெண் செய்த தவறுக்காக மரத்துல கட்டி வச்சு அடிக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அந்த பெண் வீட்டாரும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெண்ணினுடைய தந்தை முதல்ல அடிக்க ஊர் மக்கள் ஒவ்வொருவரா அந்த பெண்ணை தாக்கியிருக்கிறாங்க. அந்த பெண் பயத்துல நடுங்கி கதறி அழுது இருக்கிறாங்க. அந்த காட்சிகளை அங்கிருந்த ஒருத்தர் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்கிறாரு. இளம் பெண் கொடூரமா தாக்கப்படக்கூடிய வீடியோ செய்தி தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பப்பட்டிருக்கு. இதை பத்தி பீகார் மாநில அரசு தரப்புல எந்த கருத்துமே இதுவரைக்கும் தெரிவிக்கப்படல. உள்ளூர் ஊடகங்கள் இதை பத்தி panchayat தலைவர் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அந்த பெண் வேறு சாதி இளைஞரை திருமணம் செஞ்சது தவறு, எங்கள் சாதியை சேர்ந்தவங்க அவங்கள திருமணம் செஞ்சிருக்க வேணும், அதுக்குதான் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இது மாதிரி ஆணவ கொலைகள், ஆணவ சம்பவங்கள் நடந்த வண்ணம் தான் இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.